எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கை முழங்கும். வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையினுடைய பொறுப்பாளர்களே, மிகச் சிறப்பான இந்த வெள்ளி விழாவுக்காக பல மாதங்களாக அல்லும் பகலும் பாடுபட்டு ஓயாது உழைத்து இந்த விழாவை ஒரு வரலாற்று சிறப்புமிக்கதாக ஆக்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு நெஞ்சங்களே, பல்வேறு ஊர்களிலே இருந்து பல்வேறு நிலைகளிலே இங்கு வந்திருக்கின்ற பேராளர்களே, கொடை வள்ளல்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நண்பர்களே, வணக்கம். வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை உலக தமிழ்ச்சங்கங்களிலே ஒரு ஒப்பற்ற செயலை சாதித்திருக்கின்றது. மிக அருமையான குறிக்கோள், தமிழால் இணைவோம், செயலால் வெல்வோம். அந்த குறிக்கோளை மிக அருமையாக நிறைவேற்றி வருகின்றது. ஐயா அவர்கள் குறிப்பிட்டார்கள், தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு அந்த ஓராண்டு காலம் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் அழைத்ததாக குறிப்பிட்டார். பல்கலைக்கழக அமர்த்தல் ஆணையிலே அவர்கள் என்ன தெரிவித்தார்கள் தெரியுமா? நீங்கள் வார நாட்களிலே பாடம் எடுப்பது போக வார இறுதி நாட்களிலே அமெரிக்கையிலே இருக்கின்ற தமிழ்ச்சங்கங்களுக்கு சென்று அங்கே விரிவுரை ஆற்ற வேண்டும். பல்கலைக்கழகம் அதற்கான விமான சீட்டை வழங்கும். நீங்கள் இதை ஊதியம் கருதாத பணியாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு காரணம், FeTNA வினுடைய உறுப்புகளாக இருக்கின்ற சங்கங்கள் எல்லாம் இணைந்து நிதி திரட்டி அந்த நிதியின் விளைவாகத்தான் அங்கே தமிழியல் இருக்கை கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்டது. அதற்கு நன்றி கூறும் முகத்தான் பல்கலைக்கழகம், ஒரு பல்கலைக்கழக வரலாற்றிலே ஒரு சங்கத்தினுடைய பெயர் இடம்பெறுகிறது பாருங்கள். எந்த வகையிலே அந்த சங்கத்திற்கு நன்றி கூறும் முகத்தான் வார இறுதி நாட்களிலே நீங்கள் சென்று விரிவுரை ஆற்ற வேண்டும் என்று கேட்டது மட்டுமல்லாமல் பல்கலைக்கழகம் திங்கள் தோறும் பல்வேறு வாரங்களிலே விமான சீட்டும் எடுத்து எல்லா மன்றங்களுக்கும் அனுப்பி வைத்தது. FeTNA வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை கலிபோர்னியா பல்கலைக்கழகத்திலே ஒரு இருக்கையை நிறுவி இன்றைக்கு ஜார்ஜா பிறகு ஓய்வு பெற்ற பிறகு கூட அங்கே ஒரு துணை பேராசிரியரை பணியமர்த்தி அது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நல்ல வேளையிலே இந்த நல்ல மன்றத்தை நாம் இன்னொரு நல்ல செயலை செய்யுமாறு அன்போடு கேட்க கடமைப்பட்டிருக்கின்றேன். எவ்வாறு கலிபோர்னியா பல்கலைக்கழகத்திலே நீங்கள் நிறுவுகிறீர்களோ அதே போல அமெரிக்காவிலே பல்வேறு மாநிலங்களிலும் அந்த செயலை இந்த பேரவை சாதிக்க வேண்டும், சாதிக்கும். எல்லா நிலைகளிலும் கெடல் எங்கே tamil நலம் அங்கெல்லாம் தலையிட்டு கிளர்ச்சி செய்க என்றார் பாவேந்தர். ஆனால் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை கெடல் எங்கே தமிழன் நலம் அங்கெல்லாம் தலையிட்டு உதவி செய்வோம் என்று உதவி செய்து வருகின்றீர்கள். அமெரிக்காவின் அனைத்து மாநிலங்களிலும் பல்கலைக்கழகங்களிலே தமிழியல் இருக்கை நிறுவவும் tamil பண்பாடு கலை பற்றிய ஆய்வுகள் தழைக்கவும் ஏதேனும் ஆக்கமாக செய்ய வேண்டும் என்ற சிந்தனையை நீங்கள் கருத வேண்டும் என்ற நல்ல நேரத்திலே உங்களை வேண்டி இந்த வாய்ப்பை அளித்தமைக்காக எல்லா வழியிலும் உங்களுக்கு நன்றியை, மனங்கனிந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.